கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனீங்கன்னா கருவறையில் பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவருடைய தலை மட்டும்தான் இருக்கும். ஒரு ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் அவரோட தலை மட்டும் இருக்கும். நல்லா பூவில் வாசனையான பூக்கள்லாம் போட்டு இருப்பாங்க. நல்லா இருக்கும் கோவில். அந்த திருவிழா அன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு உறுப்புகளும் அவருக்கு வரும். கை ஒரு ஊர்லேருந்து, கால் ஒரு ஊர்ல, இது எல்லாமே வரும். இது அனைத்தையுமே ஒன்று சேர்த்து தேரில் அவரை உட்கார வச்சு அனைத்து உருவங்களையும் வச்சு தான் அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த ரதமில் வந்து இது அனைத்துமே வரும். வந்ததுக்கப்புறம் மறாவது நாள் தலையை மட்டும் வெட்டி எடுப்பாங்க. எடுத்து அந்த தலையை மட்டும்தான் கருவறையில் வந்து வச்சுருப்பாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் நடக்கும்போது அந்த கூத்தாண்டவர் வந்து அரவன் வந்து அவங்க அப்பா கிட்ட அர்ஜுனன் கிட்ட வந்து கேட்பார். அதாவது நான் மடிஞ்ச பிறகு இந்த போரில் என்ன நடக்குது, என்ன நான் நடந்துட்டு இருக்குன்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்கறதுனால அந்த தலைக்கு மட்டும் அந்த உயிரை கொடுப்பாங்க. அந்த பதினாறு நாட்களும் அந்த தலைக்கு உயிர் இருக்கும். அந்த தலை வந்து அந்த போர் என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் ஃபைட் பண்ணுறாங்க, சண்டை போட எல்லாத்தையுமே வந்து அந்த தலை பார்த்துட்டே இருக்கும். அதனால தான் அந்த தலையை மட்டும் கருவறைக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க.